மாண்புமிகு தமிழக முதல்வர் அவருடைய உத்தரவின் பேரில் ஏற்கனவே சீதா கிங்ஸ்டன் மெட்ரிகுலேஷன் பள்ளி என்று தனியார் ட்ரஸ்டின் மூலம் இயக்கப்பட்டு வந்த இந்த பள்ளிக்கூடம் என்பது திருக்கோயிலுக்கு செலுத்த வேண்டிய வாடகையை செலுத்த முடியாத நிலையில் நீதிமன்றத்தின் தீர்ப்பின்படி இந்த இடத்தை திருக்கோயிலுக்கு ஒப்படைக்க சொல்லி நீதிமன்ற உத்தரவு பெறப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக இந்த பள்ளியிலே பயின்று வந்த அறுநூறுக்கும் மேற்பட்ட மாணவ செல்வங்களுடைய குடும்பங்கள் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு வைத்த கோரிக்கையின்படி இந்த பள்ளியை இந்து சமய அறநிலையத்துறையை ஏற்று இந்த பள்ளியை நடத்துவதென்று முடிவு செய்தோம். அந்த வகையில் இந்த பள்ளியை பொறுத்தளவில் சுமார் இன்றைக்கு பள்ளியுடைய மாணவருடைய எண்ணிக்கை ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூன்றை கடந்திருக்கின்றது. இந்த பள்ளிக்கு தேவையான உள்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் இந்த பள்ளியினுடைய நுழைவாயில் மற்றும் இந்த பள்ளியினுடைய விளையாட்டிற்கு தேவைப்படுகின்ற விளையாட்டு மைதானம் போன்ற உள்கட்டமைப்புகளை மேம்படுத்துவதற்கு சுமார் இதுவரையில் ஒரு கோடி ரூபாய் அளவிற்கு செலவிடப்பட்டிருக்கின்றது. இதன் தொடர்ச்சியாக இந்த கட்டிடம் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேற்பட்ட கட்டிடம் என்பதால் போதிய இடவசதி இல்லாத காரணத்தினால் கூடுதலாக மாண்புமிகு தமிழக முதல்வருடைய உத்தரவின் பேரில் பதினோரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் இந்த கட்டிடத்திற்கு பின்புறம் முப்பத்தி இரண்டு வகுப்பறைகள் கொண்ட புதிய கட்டிட கட்டுமான பணி நடந்து கொண்டிருக்கின்றன. இதையும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள்தான் அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்திருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக இந்த ஏகாம்பரநா ஏகாம்பரநாதர் திருக்கோயிலுடைய இந்த சொத்து என்பது ஏழரை ஏக்கர் ஆகும். இதில் கிட்டத்தட்ட இரண்டு புள்ளி எட்டு ஏக்கர் அளவிற்கு இந்த பள்ளிக்கூடம் அமைந்திருக்கின்றது. இந்த கட்டுமான பணி அடுத்த ஆண்டு கல்வி தொடக்க ஆண்டில் கட்டி முடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு பணிகள் விரைவுபடுத்துவதற்காக இன்றைக்கு துறையுடைய ஆணையாளர் அன்பிற்கினிய ஸ்ரீதர் அவர்களும், துறையினுடைய கூடுதல் ஆணையாளர் ஐஏஎஸ் சுகுமார் அவர்களும், துறையினுடைய இணை ஆணையாளர் வான்மதி அவர்களும், துறையினுடைய தலைமை பொறியாளர் அவர்களும் நேரடியாக கள ஆய்வினை மேற்கொண்டிருக்கின்றோம். பள்ளி கட்டிடத்திற்கு பள்ளி உபயோகத்திற்கு தேவை போக மீதம் இருக்கின்ற நாலரை ஏக்கர் இடத்தை சமன்படுத்தி அந்த இடத்திலே இருந்த பழைய கட்டிடங்களை எல்லாம் நிறைவு செய்து இன்றைக்கு மாற்று பயன்பாட்டிற்காக அந்த இடத்தை ஏற்படுத்துவதற்கு முன்னேற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த வகையில் இந்த துறை ஏற்பட்ட பிறகு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலே இந்த ஆட்சி அமைந்த பிறகு சுமார் நாலரை ஏக்கர் இடமுள்ள அந்த இடம் என்பது இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் பெருமானம் மதிப்புள்ள அந்த சொத்துக்கள் இந்த ஆட்சியில் மீட்கப்பட்டது. அதோடு இந்த பள்ளியும் அரசே ஏற்று இந்து சமய அறநிலையத்துறை ஏற்று இன்றைக்கு ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூணு மாணவ செல்வங்களுக்கு குறைந்த கட்டணத்தில் கல்வியை தந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் அறம் சார்ந்த துறை அறநிலையத்துறை என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இந்த இடம் ஒரு நினைவாக போற்றப்படுகின்றது. இந்து சமய அறநிலையத்துறையில் இது மாத்திரமல்லாமல் ஏற்கனவே இந்து சமய அறநிலையத்துறையில் இருபத்தி நாலாயிரம் மாணவ செல்வங்கள் பயின்று கொண்டு வருகின்றார்கள். சுமார் இருபத்தி நான்கு பள்ளிகள் கல்லூரிகள் இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமாக இருக்கின்றது. அந்த பள்ளிகளிலும் தரமான வகையில் கல்விகள் போதிக்கப்படுகின்றன. உதாரணத்திற்கு பழனி திருக்கோயில் சார்பில் நடத்தப்படுகின்ற பள்ளி மற்றும் கல்லூரிகளில் காலை மதியம் இரண்டு வேளையும் உணவு வழங்குகின்ற திட்டத்தை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அந்த பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் உணவு திட்டத்தை வழங்கினார் என்பதையும் பெருமிதத்தோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த வகையில் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு நான்கு புதிய கல்லூரிகளை தொடங்கியிருக்கின்றது. அதில் கற்பகாம்பாள் திருக்கோயிலின் பெயரில் அமைந்திருக்கின்ற கல்லூரியானது கொளத்தூரிலே எழுநூற்றி நாற்பத்தி எட்டு மாணவர்களோடு கல்லூரியில் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. முதலாவதாக மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு நூற்றி எண்பத்தி ஓரு பேர் மூன்று ஆண்டு படிப்பை முடித்து கல்லூரியிலிருந்து வெளியேறி இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் கேம்பஸ் இன்டர்வியூவில் சுமார் நூற்றி நாற்பத்தி ஓரு பேர்களுக்கு பணியிடங்கள் கிடைத்திருக்கின்றன என்ற மகிழ்ச்சியை தனியார் அரசு கல்லூரி பல்லூரிகளுக்கு இணையாக இந்து சமய அறநிலையத்துறையுடைய கல்லூரிகளும் பள்ளிகளும் செயல்படுகிறது என்பதற்கு இவையெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு. அந்த வகையில் மேலும் மேலும் இந்த மாணவ செல்வங்களுடைய கல்வித்தரத்தை உயர்த்துவதற்கு போதுமான கட்டமைப்புகள், கூடுதலான வகுப்பறைகள், விளையாட்டு மைதானங்கள், தேவைப்படுகின்ற ஆசிரியர்கள், நான் டீச்சிங் ஸ்டாஃப் போன்றவை அனைத்தும் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் ஏற்படுத்தி தரப்பட்டு வருகின்றது. மேலும் மேலும் தரம் வாய்ந்த அளவிற்கு இந்த பள்ளி கல்லூரிகளை உருவாக்குவோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
திமுக ஆட்சி வந்ததுக்கு பிறகு அரியலூர் மாவட்டத்தில் புதிய கல்லூரிகள்லாம் தொடங்கப்பட்டு முதலமைச்சர் சொல்லியிருக்கார். வரக்கூடிய நாட்கள்ல
ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட கல்லூரிகள் நீதிமன்றத்தில் நல்லெண்ணம் கொண்டோர் தொடர்ந்த வழக்கின் காரணமாக ஒரு சில கல்லூரிகள் இன்னும் தொடங்கப்படாத நிலை இருக்கின்றது. அதில் நான்கு கல்லூரிகளுக்கு தடை இல்லை என்று நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்த பிறகு அந்த நான்கு கல்லூரிகள் தற்போது இயங்கிக் கொண்டிருக்கின்றன. நீதிமன்றம் முழுமையான உத்தரவு பெறப்பட்ட பிறகு ஏற்கனவே அறிவித்த கல்லூரிகளை திறப்பதோடு மட்டுமல்லாமல் புதிய கல்லூரிகளையும் திறப்பதற்குண்டான முயற்சிகளை நிச்சயம் இந்து சமய அறநிலையத்துறை மாண்புமிகு தமிழக முதல்வருடைய ஆலோசனை பெற்று நிறைவேற்றும்.
சார், இந்த கோயில்களுக்கு சொந்தமான விவசாய நிலங்கள்ல உயர்நீதிமன்றம் அதிருப்தி தெரிவிச்சிருக்காங்க. குத்தகை காலம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் சில நிலங்கள் வந்து தேதிக்கு பின்னரும் அவங்க வந்து ஆக்கிரமிப்புல இருக்குதுன்றத உயர்நீதிமன்றம் அதிருப்தி. எவ்வளவு குத்தகை நிலங்கள் மீட்டிருக்கோம் நம்ம இது?
திருக்கோயிலை பொறுத்தளவில் நிலங்கள் என்பது நாலு லட்சத்திற்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலங்கள் உள்ளன. இந்த நிலங்களை வகைப்படுத்துவதற்காகத்தான் இந்த ஆட்சி ஏற்பட்டவுடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பத்தாம் மாதம் மயிலாப்பூரிலே ரேவர் கருவியின் வாயிலாக நிலங்களை அளவிடுகின்ற பணி துவக்கினோம். அந்த வகையில் இந்த நாள் இந்த நாள் இந்த நாளிலே குறிப்பிட்டு கூற வேண்டுமென்றால் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் ஏக்கர் நிலங்கள் இதுவரையில் அளவிட செய்யப்பட்டு ஹெச்ஆர்என்சி என்ற கல் பதிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலங்களை மீட்பதற்காகவே முப்பத்தி எட்டு வருவாய் மாவட்டங்களுக்கு முப்பத்தி எட்டு வட்டாட்சியர்களை வருவாய்த்துறையிடமிருந்து கூடுதல் பணிக்காக இந்து சமய அறநிலையத்துறை பெற்றிருக்கின்றது. அவர்களுக்கு ஆண்டொன்றுக்கு பத்து கோடியே ஐம்பது லட்சம் ரூபாயை அவர்களுக்கு உண்டான அந்த சம்பளத்தையும் இந்து சமய அறநிலையத்துறையே வழங்கி கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் தான் இன்றைக்கு ஆறாயிரத்தி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலங்கள் இந்து சமய அறநிலையத்துறையினால் மீட்கப்பட்டிருக்கின்றது. அதோடு மட்டுமல்ல, பட்டா சிட்டாக்களில் இருக்கின்ற பெயர் மாற்றங்களை கண்டறிந்து சுமார் பதினாலாயிரம் ஏக்கர் நிலங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. அதேபோல் பட்டாவில் பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருந்த அந்த நிலங்களை கண்டறிந்து ஆயிரத்தி முந்நூறு ஏக்கர் திருக்கோயில் பேருக்கு பட்டா மாறுதல் செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் ஒட்டுமொத்தமாக இந்த நில அளவீடுகள் முடிவுற்ற பிறகு நில அளவுகள் ஆக்கிரமிப்பிலிருந்து கைப்பற்றப்பட்ட நிலங்களை மாற்று பயன்பாட்டிற்காக திருக்கோயிலுடைய திருப்பணிகளுக்கு ஏற்ற வகையில் அதை குத்தகை விடுவதும் டெண்டர் மூலமாக அந்த குத்தகை கோரப்பட்டு வருகின்றது. நீங்கள் கூறியது போல் ஒரு சில இடங்களில் அப்படி இருந்த நிகழ்வுகள் கடந்த காலங்களில் இருந்தது. தற்போது மாதம் ஒரு முறை இணை ஆணையாளர்கள் தலைமையிலே இந்த கூட்டங்களிலே இது போன்ற நிலங்கள் கையகப்படுத்துகின்ற நிலங்கள், குத்தகை காலம் முடிவுற்ற நிலங்கள் கணக்கிடப்பட்டு மீண்டும் மறு குத்தகைக்கு டெண்டர் கோரப்பட்டு வருகின்றது. ஏதாவது குறிப்பிட்டு கூறினால் அதன் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க துறை தயாராக இருக்கின்றது. இந்த துறையை பொறுத்தளவில் திருக்கோயிலுடைய வருமானத்தில் அதிக அக்கறை கொண்ட துறை.
சுமார் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு இதுவரையில் எழுநூற்றி இருபது கோடி ரூபாய் நிலுவையிலே இருந்த வாடகை வசூலிக்கப்பட்டிருக்கின்றது. அதேபோல் திருப்பணிகளுக்கு நன்கொடையாளர்கள், உபயதாரர்கள் தொள்ளாயிரத்தி இருபது கோடி ரூபாயை நன்கொடையாக உபயதாரர் மூலமாக இதுவரையில் திருக்கோயில்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இதை ஏன் குறிப்பிட்டு கூறுகிறோம் என்றால், இந்த ஆட்சியின் மீது இருக்கின்ற நம்பிக்கை தான் நன்கொடையாளர்கள் அதிக அளவு திருப்பணிகளில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்கிறார்கள் என்பதற்காக இதை கூறுகிறோம். அந்த வகையில் இறை சொத்தை காப்பாற்றவும், இறை சொத்துக்களின் மூலமாக வருகின்ற வருவாய்களை பெருக்கவும், அந்த வருவாய்களின் மூலமாக திருக்கோயில் திருக்கோயிலுக்கு வருகின்ற பக்தர்களுக்கு எல்லா வகையிலேயும் அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுகின்ற ஒரு அரசாக, ஒரு துறையாக இந்த துறை செயல்பட்டு கொண்டிருக்கின்றது.
இதே போல கிருஷ்ணகிரி மாவட்டத்துல ரெண்டு கோயிலுக்கு சொந்தமான நூத்தி தொண்ணூத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான கிரானைட் கற்கள் திருடப்பட்டதா நம்ம அறிக்கை தாக்கல் பண்ணிருக்கோம் ஹைகோர்ட்ல. அங்குள்ள அதிகாரிகள் வரம்பு மீறுகிறார்கள்.
இந்த கிருஷ்ணகிரி மற்றும் தர்மபுரி ஆகிய இரண்டு இடங்களுக்கும் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி நான் நேரடியாக இருபத்தி நான்காம் தேதி நேரடியாக ஆய்வுக்கு சென்றிருந்தேன். அதில் ஒரு மாரியம்மன் கோயில், பாலே மாரியம்மன் கோயில் என்ற ஒரு கோயிலும், ஒரு பெருமாள் கோயில், ஒரு ஆஞ்சநேயர் கோயில், இந்த மூன்று திருக்கோயில்களுக்கு சொந்தமான பர்கூர் சட்டமன்ற தொகுதியிலே வருகின்ற அந்த இடங்களில், திருக்கோயிலுக்கு சொந்தமான இடங்களில் கிரைனைட் வெட்டி எடுக்கப்பட்டதாக எழுந்த புகாரின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு துறையின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டது. அன்றைக்கே நேரடியாக துறையினுடைய இணை ஆணையாளரை ஆய்வு செய்ய சொல்லி அறிக்கை பெற்று முறையாக காவல்துறையில் அன்றைக்கே புகார் செய்திருக்கின்றோம். தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டும் புகார் செய்திருக்கின்றோம். நேரடியாக சென்று கள ஆய்வு செய்தபோது துறையினுடைய இடத்தை பக்கத்திலே இருக்கின்ற ஒரு கிரைனைட் உரிமையாளர் பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள். அதை உடனடியாக கையகப்படுத்தியிருக்கின்றோம். துறைக்கு சொந்தமான இடங்களில் கிரைனைட் வெட்டி எடுக்கப்பட்டிருக்கின்றது. அது குறித்தும் புகார் அளித்திருக்கின்றோம். இந்த ஆட்சியை பொறுத்தளவில் இன்னார் இனியவர் என்றில்லாமல் தவறு யார் செய்திருந்தாலும் அதன் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உறுதி கூறியிருக்கின்றார்கள். நீதிமன்றத்திலும் அந்த உறுதியை தந்திருக்கின்றோம். நான் நேரடியாக அங்கே கல ஆய்வுக்கு சென்ற போதும் இதே கருத்தை சொல்லிவிட்டு வந்திருக்கின்றேன். ஆகவே தவறு நடக்கின் நடந்திருக்கின்ற பட்சத்தில் உரிய நடவடிக்கையை நிச்சயம் எடுக்கும். இந்த இந்த பொருள் குறித்து நீதிமன்றத்தில் வழக்கு இருப்பதால் அதிகமாக அளவு இந்த பொருள் குறித்து விவாதிப்பது ஏற்புடையதாக இருக்காது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதுவரைக்கும் எழுபத்தி நான்கு நிகழ்ச்சிகள்ல முதலமைச்சர் கலந்துக்கிட்டாங்க, அறநிலையத்துறை சார்ந்த நிகழ்ச்சிகள்.
நேற்று அதே தான் கேட்டார் அவர், நீ அங்கே தான் வர, முருகருக்கு வர.
இல்ல சார், பழனியில் நடக்கக்கூடிய முதல்ல மாநாட்டில் முதலமைச்சர் பங்கேற்க வாய்ப்புகள் இருக்கா?
முருக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் முன்னெடுத்த நிகழ்ச்சி தான் இந்த நிகழ்வு. பழனி முருகர் மாநாட்டை பொறுத்தளவில் நான் நேற்றைக்கு பத்திரிகையாளரிடம் சொன்னதைப் போல ஆன்மீகமும் தமிழும் இரண்டர கலந்த ஒரு ஆட்சி இந்த ஆட்சி. தமிழ் கடவுள்தான் முருகன் என்று போற்றப்படுபவர். அவருக்கு ஒரு மாநாட்டை சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கின்றோம். முதல்வருடைய பரிபூர்ண வாழ்த்துக்கள், ஆசிக்கள் நிச்சயமாக அந்த மாநாட்டிற்கு இருக்கும். அவருடைய பணிச்சுமையை பொறுத்து நிகழ்ச்சிக்கு கலந்து கொள்வதா இல்லையா என்பதை அவர்தான் முடிவெடுப்பார். நிச்சயம் அவருடைய பங்களிப்பு இந்த முத்தமிழ் முருகர் மாநாட்டிலே இருக்கும். ஒவ்வொரு அசைவுகளையும் அவருடைய உத்தரவு பெற்றே, அவருடைய அனுமதியை பெற்றே நடந்து கொண்டிருக்கின்றது. அரசின் சார்பில் கூட இந்த அனைத்துலக முருகர் பக்தர் மாநாட்டிற்கு நிதி வழங்குவதற்கும் முதல்வர் ஒப்புதல் அளித்திருக்கின்றார். அந்த வகையில் பழனி மாநாடு என்பது மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் வார்த்தெடுத்த பற்பல நிகழ்வுகளில் அந்த நிகழ்வும் ஆன்மீக நிகழ்வும் ஒன்று. நிச்சயமாக இது உலகம் போற்றுகின்ற வகையில், வரலாற்றில் பதிவு செய்கின்ற வகையில் இந்த மாநாடு அமையும். அந்த மாநாட்டிற்குண்டான அனைத்து ஏற்பாடுகளையும் தினம் தினம் தொடர்ந்து ஆய்வுக் கூட்டங்களை நடத்தி நேர்த்தியோடு மாநாடு நடத்துவதற்குண்டான அனைத்து பணிகளையும் திட்டமிட்டிருக்கின்றோம்.
சார், ராயப்பேட்டை ஒயிட் சாலையில துர்க்கையம்மன் கோயிலும் விநாயகர் கோயிலும் இடிக்கப்படுறதா சொல்லிட்டு இருந்தாங்க மெட்ரோ பணிக்காக. இந்து கோயில்கள் மட்டும் டார்கெட் செய்யப்படுவதா சொல்றாங்க.
<laughs> பணிகள் நடைபெறுகின்ற நாட்டினுடைய வளர்ச்சி என்பது முக்கியமான ஒன்று. தவிர்க்கவே முடியாத சூழ்நிலை இருக்கின்ற பொழுதுதான் இப்படிப்பட்ட நிகழ்வுகளுக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. நிச்சயமாக அப்படி ஒரு நிலை ஏற்படுகின்ற பொழுது மாற்று ஏற்பாடுகளை குறித்தும் முழுமையாக மெட்ரோ ஆய்வு செய்கின்றது. மாற்று ஏற்பாடு இருக்கின்ற சூழ்நிலையில் நிச்சயமாக எந்த கோயில்களும் அகற்றப்படாது. நீங்கள் சொல்வது போல் இந்த ஆட்சிக்கு இந்து கோயில்கள் மீது அக்கறை இருப்பதால் தான் எட்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஓரு திருக்கோயில்களுக்கு திருப்பணிகளுக்கு ஒப்புதல் அளித்திருக்கின்றோம். இந்த ஆட்சிக்கு இந்து கோயில்கள் மீது அக்கறை இருப்பதால் தான் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான கோயில்களுக்கு முந்நூறு கோடி ரூபாயை அரசு மானியமாக வழங்கியிருக்கின்றது. இந்த ஆட்சிக்கு இந்து கோயில்கள் மீதும் ஆன்மீகவாதிகள் மீதும் அக்கறை இருப்பதால் தான் முக்திநாத் பயணத்திற்கு அரசு தருகின்ற மானியத்தை உயர்த்தி இருக்கின்றோம். மானசேவர் திருக்கோயிலுக்கு செல்பவர்களுக்கு அரசு தருகின்ற மானியத்தை உயர்த்தி இருக்கின்றோம். காசி ராமேஸ்வரம் ஆன்மீக பயணத்திற்கு ஆண்டிற்கு முந்நூறு பேரை அழைத்து செல்கிறோம். அனைத்துலக முருகர் பக்தர் மாநாட்டுக்கு முன்பாகவே தமிழ் கடவுளாக போற்றப்படுகின்ற ஆறுபடை வீடுகளில் இருக்கின்ற முருகன் கோயிலுக்கு ஆயிரம் பேர்களை கட்டணம் இல்லாமல் அழைத்து செல்கிறோம். ஆடி மாதத்தில் ஆயிரம் பேர்களை மூத்த குடிமக்களை கட்டணம் இல்லாமல் அழைத்து செல்கிறோம். அதேபோல் புரட்டாசி மாதத்தில் ஆயிரம் பக்தர்களை கட்டணம் இல்லாமல் திருக்கோயில்களுக்கு அழைத்துச் செல்கிறோம். ஆன்மீகத்தின் மீது அக்கறையுள்ள ஆட்சி என்பதால் தான் இத்தகைய திட்டங்களை இந்த ஆட்சியிலே செய்து கொண்டிருக்கின்றோம். வளர்ச்சிக்கு மெட்ரோ பணிகளுக்கு தேவைப்படுகிற இடங்களில் தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளில் இது போன்ற சூழல் ஏற்படுகின்றது. அதற்கும் மாற்று ஏற்பாடை காண சொல்லி மாண்புமிகு முதல்வர் உத்தரவிட்டிருக்கின்றார். முடிந்த அளவிற்கு அந்த திருக்கோயில்கள் நீங்கள் சொன்னது போல் பாதுகாப்பதற்குண்டான நடவடிக்கையை இந்து சமய அறநிலைத்துறையும் மேற்கொள்ளும். இது ஒரு ஆன்மீக ஆட்சி தான்.
சார், அந்த கேஸ் இன்னும் நிலுவையில இருக்கு. ஆனாலும் இயந்திரங்கள் எல்லாம் அங்கேயே இருக்கு.
நிலுவையில் இருக்கு.
அது வந்து உயிருக்கு அச்சுறுத்தல் தருது.
நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகுதான் இல்லை, பாதுகாப்பாக தான் இருக்கின்றது. அந்த இடத்தை அந்த இடத்தை நான் கூட சென்று ஆய்வு செய்து வந்திருக்கின்றேன்.
நைட்டு நேரத்துல வேலை பார்த்து நடத்துவாங்க சொல்றாங்க.
பாதுகாப்பாகத்தான் இருக்கின்றது. நீதிமன்ற இறுதி தீர்ப்பின் பிறகுதான் அந்த பணிகளை தொடர்வதா அல்லது மாற்று ஏற்பாடு செய்யப்படுமா என்பது தெரிய தெரிய வரும். அதற்குண்டான தொழில்நுட்ப குழு ஒன்று தற்போது அதற்குண்டான பணியிலே ஈடுபட்டிருக்கின்றது.
இந்த மெட்ரோ இரண்டாம் கட்ட திட்டத்துக்கு மத்திய அரசு இருக்காங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் தொடர்ந்து பணியை
இதெல்லாமே போயிடும்.
மெட்ரோ திட்டங்கள் தாமதமாக வாய்ப்பு இருக்கா?
நாடறிந்த உண்மை, நாடறிந்த உண்மை, நாடறிந்த உண்மை. மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு தான் மத்திய அரசு நடந்து கொண்டிருப்பது என்பதை யாரும் மறைக்க முடியாது. நம்முடைய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சமீபத்தில் பேட்டியில் கூட இருபத்தி ஐந்து தொகுதிகள் எங்களுக்கு தந்திருந்தால் நிதியை வாங்கி தந்திருப்போம் என்றார். அந்த ஒரு வார்த்தையே போதும் எவ்வளவு கொடூர குரூர எண்ணத்தோடு மத்திய அரசு செயல்படுகிறது என்பதற்கு அந்த கூட்டணியிலே இருக்கின்ற அந்த ஒரு கட்சியின் தலைவராக இருக்கின்ற அவரே கூறிய கருத்து சாட்சி. நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நிதியை பெறுவதற்கு போராடுகிறார்கள். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்ற வகையில் நிதியை கோருகின்ற வகையில் பல்வேறு முன்னெடுப்புகளை நடந்து கொண்டிருக்கின்றார்கள். எந்த சூழல் எப்படி வந்தாலும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடத்தில் இருக்கின்ற நிர்வாகத்திறனால் அனைத்தையும் சமாளிப்பார்.
இந்த வடசென்னை வளர்ச்சி மேம்பாட்டு திட்டத்துல இந்த குடிசை பகுதியெல்லாம் கண்டறிந்து அதை கணக்கெடுக்கப்பட்டிருக்கிறதா? அவங்களுக்கு மாற்று வீடு வழங்குறது.
மாற்று வீடுகள் அனைவருக்கும் குடிசை பகுதியில் இருப்பவர்கள் வழங்க வேண்டும் என்பது அரசுடைய நோக்கமாக இருந்தாலும் அதற்கு தேவையான போதிய இடங்கள் சென்னை நகருக்குள் இல்லை. ஒரு புறம் இந்த குடிசை சாலையோரமாக வசிப்பவருடைய எண்ணிக்கையை கணக்கெடுக்கின்ற பணி நடந்து கொண்டிருக்கின்றது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வடசென்னை வளர்ச்சி திட்டத்திலே ஒரு நாலாயிரம் குடியிருப்புகளை கட்டுவதாக அறிவித்திருக்கின்றார். அப்படி கட்டப்படுகின்ற பொழுது இந்த சாலையோரம் வசிப்பவர்கள், குடிசையிலே இருப்பவர்கள், கால்வாயோரம் வசிப்பவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் என்பதற்காக இந்த கணக்கெடுப்பு நடந்து கொண்டிருக்கின்றது.